கும்பராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro சின்னதுரை, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் பதினோராவது மாதம் மாசி மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த செய் மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள்லாம் என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது சூரியன் உங்க ராசி கும்பராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த மாசி மாதம். இந்த மாசி மாதம் பதினாலாம் தேதி மகா சிவராத்திரி. எல்லா மாதமும் சிவராத்திரி வரும், ஆனால் இந்த மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி. அன்றைய தினம் இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை தியானிக்கவும் அல்லது பூஜை செய்யவும் சிறப்பு. அதாவது அன்னைக்கு தூங்கக்கூடாது. தூங்காமல் முது முடிஞ்ச வரைக்கும் முதுகெலும்பு நேராக உட்கார்ந்துருக்க பார்க்கணும். அந்த ஆகாய சக்தி ஈத ஈதர் சக்தி இறங்கக்கூடிய நாள் இல்லையா? அன்றைய தினம் இரவு முழுவதும் சிவபெருமானை சிவபூஜை செய்பவர்களுக்கு சகல விதமான, அதாவது முன் ஜென்ம பாவம், இப்போ இப்போ செஞ்ச பாவம், சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் விளக்கும் விலகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி அமாவாசை, மௌனி அமாவாசைன்னு பேர். அன்றைய தினம் மயான கொள்ளை நட பூஜை நடைபெறும். அன்றைய அந்த பூஜையில் கலந்துக்கிறவங்களுக்கு அவங்களுடைய துஷ்ட சக்தி, அதாவது நெகட்டிவ் எனர்ஜி, பேய் பில்லி சூனியம் இந்த மாதிரியான நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் விளக்கப்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் மௌன விரதம் இருப்பதற்கு சிறப்பு. எப்படின்னா நம்ம வார்த்தைகளால் செய்த பாவங்கள் தொலைய தொலைவதற்காக நம்ம அன்றைய தினம் ஒரு நாள் அந்த மௌனி அமாவாசையில் மட்டும் மாசி மாதம் பதினஞ்சாம் தேதி மட்டும் மௌன விரதம் இருந்தாலும் மிகச்சிறப்பான ஒன்றான பலன் கிடைக்கும். அந்த வார்த்தைகளால் செய்த பாவம் விலகும், சொற்களால் செய்த பாவம் விலகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மாசி மகம், மறந்த திதியை மகத்தில் கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம சில டைம் பார்த்தீங்கன்னா திதியை விட்டுருவோம். ஏன்னா திதி ஒரே தேதியில் வராது. Tamil மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை அனுசரித்து முன்னவோ பின்னவோ வரும். சில பேர் பார்த்தீங்கன்னா திதியே தெரியாமல் இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரியான விஷயங்களில் மறந்த திதியை மகத்தில் கொடுங்கிற மாதிரி மாசி மாதம் வரக்கூடிய இந்த மாசி இருபத்தெட்டாம் தேதி முன்னோர்களுக்கு திதி சிரார்த்தங்கள் செய்வதற்கு மிகச்சிறப்பான நாள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முப்பதாம் தேதி காரடையா நோன்பு, தீர்க்க சுமங்கலியாக இருப்பதற்காக செய்யக்கூடிய நோன்பு. அதாவது பார்வதி கௌரி வழிபாடு செய்யணும். அன்றைய தினம் சத்தியவான் சாவித்திரி பாராயணம், அவங்களுடைய கதையை வந்து பாராயணம் செய்யணும். அவங்க வந்து சாவித்திரி வந்து சத்தியவான யமகிட்ட இருந்து மீட்டாங்க இல்லையா, அந்த கா அதை வந்து பாராயணம் செய்யணும். இப்படி செய்பவர்களுக்கு தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய யோகம் கிடைக்கும். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மாசி மாதத்திலே கும்பராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு. மார்ச் இருபத்தொம்போதோட ஜென்ம சனி விலகுது. அதாவது ஏழரை நாட்டு சனியிலேயே விரயச்சனி பாத சனியை விட ஜென்ம சனி தான் ப பிரச்சனை அதிகம். அதே போல் அஷ்டம சனி, இதுதான் டஃப்பான காலம், கொஞ்சம் இருட்டான காலம். அப்போ இந்த ஜென்ம சனியோடைய ஆதிக்கம் இந்த மார்ச் இருபத்தொம்போதோட விலகி பாத சனியாக வருது. அப்போ அது வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். மூன்றாம் இடம் என்பது தகவல் தொழில்நுட்ப ஸ்தானம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல செய்தியை சொல்லக்கூடிய இடம் இளைய சகோதர ஸ்தானம். மூணுக்கும் பத்தாம் இடம் தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்துக்கு அதிபதி. மூணுக்கும் பத்துக்கு கூடியவர் யாருன்னா செவ்வாய். செவ்வாய் உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். புத்திரஸ்தானம், புத்தி ஸ்தானம், சிந்தனை ஸ்தானம், பதவி ஸ்தானம், விளையாட்டு ஸ்தானம், இந்த மாதிரி ஸ்தானத்துல இருக்கார். பன்னிரெண்டாம் தேதி வரை வக்கரகதியில இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வக்கர நிவர்த்தி ஆகி நேர்கதியில இருப்பார். பொதுவாக மூணாம் இடத்த அதிபதி அஞ்சில் இருந்தால் சுபகாரியங்கள் அனைத்தும் நடக்கும். அதாவது திருமணம், காதல், அஞ்சாம் இடங்கிறது காதல், புதிய காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, திருமணம் அமையக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, அந்த உங்களுடைய சிந்தனை செயல்திறெல்லாம் மேம்படக்கூடிய அமைப்பு, ஒரு பதவியோ அல்லது பொறுப்போ கிடைக்கக்கூடிய அமைப்பு, விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, பூர்வீகம் சம்பந்தமான யோகத்தை சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்த அதிபதியும் அவர் தான் இல்லையா? பத்தாம் இடத்த அதிபதி அஞ்சில் இருக்காருன்னா அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம். அப்போ தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய அமைப்பாக இருக்கும். தொழிலில் வளர்ச்சி, தொழிலில் அதாவது தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, உங்களுக்கு த புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம் இல்லையா? அவங்க குழந்தை பிறப்பு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடைபெறும். செவ்வாய் இந்த மாதம் உங்களுக்கு மிக மிக அனுகூலமாக இருக்கிறார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு நாலு நாலாம் இடம் என்பது தாய், அதாவது பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் நாலாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி, தாய் தந்தைக்கு அதிபதி அவர் தான் சுக்கிரன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் என்பது தொலைதூர பயணம், தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம், இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம். நாலாம் இடம் என்பது அசையா சொத்துக்களை சொல்லக்கூடிய இடம். அதாவது வண்டி வாகனம், நம்மளுடைய பூமி, அதே மாதிரி தாய், நம்மளுடைய சுகஸ்தானம், அதாவது சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதே வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகம், இந்த மாதிரியான அனைத்து இதையும் சொல்லக்கூடிய இடம் நாலாம் இடம். இந்த நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடங்கிறது என்ன? வாக்கு, தனம், குடும்பஸ்தானம், வருமான ஸ்தானம். அது ரெண்டாம் இடத்துல எப்படி இருக்காரு? உச்சமா இருக்காரு. உச்சமா எப்படி இருக்காரு? ராகுவோட சேர்ந்திருக்காரு. பொதுவாக ராகு எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் அதோடைய வாரகத்துவத்தை விரிவுபடுத்தும். அப்ப ராகு உச்சமாயி, சுக்கிரன் உச்சமாகி அந்த ராகுவோடு சேர்ந்து ராகு சுக்கிரனுடைய காரகத்துவத்தை எல்லாம் விரிவுபடுத்த போகிறார். அப்ப நாலா ரெண்டாம் இடம் வருமானம் இல்லையா? அப்ப குடும்பம், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், வருமானம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா நிலம், இடம் சம்பந்தமான வா வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகம், நிலம் இடம் சம்பந்தம் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, அதாவது புதுசாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு, அல்லது நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, அல்லது உங்களுடைய நிலத்தை நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு, ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகமான காலம், வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகமான காலம், விவசாயம் செய்பவர்களுக்கு யோகமான காலம், அந்த மாதிரியான யோகத்தை சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் ஒன்பதாம் இடத்து அதிபதி அவர் தானே. அப்போ தொலைதூர பயணம், வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி கொடுக்கும், நல்ல கம்பெனியில் நல்ல வேலை, நல்ல விசா கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் தந்தை, தந்தை வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். உயர்கல்வி, கல்வி, கல்வி சிறப்பு, அதாவது உயர்கல்வி, அதாவது என்ன சொல்கிறது, உயர்கல்வி அப்படின்னா பிஹெச்டி ஆராய்ச்சி கல்வி, அந்த மாதிரியான கல்வியில் சிறப்பு பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் ரெண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானம் இல்லையா? அப்போ கையிருப்பு பணத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். ரெண்டாம் இடம் தனஸ்தானம். அப்போ பொருளாதாரம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பாக இருக்கும். பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி, அதாவது கேட்ட இடத்துல இடத்துல கடன் கிடைக்கிறது அல்லது பணம் வந்து ரொட்டேஷன் ஆகக்கூடிய அமைப்பாக இருக்கும். இன்ன வரைக்கும் தேங்கி இருந்ததுன்னா கொஞ்சம் ரொட்டேஷன் ஆகக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சமாக இருக்கக்கூடிய காலத்தில். இது பதினேழாம் தேதி மாசி மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வக்கரமாகிறார். பொதுவாக ஒரு கிரகம் நீச்சமாகி வக்கரமானா உச்ச பலனை செய்யும், உச்சமாகி வக்கரமானா நீச்ச பலனை செய்யும். அப்போ உச்சமாகி நீச்சமா வக்கரமாகிறார், அப்போ நீச்ச பலனை செய்யக்கூடிய அமைப்பாக வந்துடும். அப்போ பதினேழாம் தேதிக்கு அப்புறம் மகாலட்சுமி வழிபாடு செய்ய வேண்டும் கும்பராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆக சுக்கிரன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அனுகூலமாக இருக்கார். அதுவும் உச்சமான உச்சம் உச்சமான பலன், நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர், யோகாதிபதி, ரெண்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். மிக அற்புதமான மாதம். இந்த மாதம் ஃபுல்லாக சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமான யோகமான பலன்களை தர இருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடம், அதாவது புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம், சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு சொல்லக்கூடிய இடம் அஞ்சுக்கும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். புதன் உங்க ராசியிலேயே உட்கார்ந்துருக்கார் பதினஞ்சாம் தேதி வரை. பொதுவாக அஞ்சாம் இடத்து அதிபதி ராசியில உட்கார்ந்தாருன்னா யோகம், அதாவது ஒன்று அஞ்சு இந்த இதில் திரிகோண ஸ்தானத்து அதிபதி இல்லையா? அப்போ அஞ்சாம் இடத்து அதிபதி ராசியில் உட்கார்ந்தாருன்னா எண்ணிய எண்ணங்கள் எண்ணியபடியே நடக்கும். பதவி வில பதவி ஒரு ஏதாவது பதவி அல்லது ஏதாவது ஒரு பொறுப்பு வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பூர்வீக சம்பந்தமான யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். காதல் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். காதலில் வெற்றி, திருமணம் நடைபெறும், குழந்தை பிறப்பு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, அந்த மாதிரியான அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறும். எட்டாம் இடத்த அதிபதி யாரில், அதாவது எட்டாம் இடத்த அதிபதி உங்கள் ராசியில் இருக்கார் அப்படின்னா ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, பயணத்திலே கவனமாக இருக்க வேண்டும், கையெழுத்து, இந்த டாக்குமெண்ட், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லணும். பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் வாக்குதானம், குடும்பம், வருமான ஸ்தானத்தில் போய் நீச பங்க ராஜ யோகமாக உட்காந்துருப்பார். பொதுவாக அஞ்சாம் இடத்த அதிபதி ரெண்டில் உட்காந்துருக்கிறது யோகம், வருமானம் பெருகக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் எட்டாம் இடத்த அதிபதி அவர் தானே, எட்டாம் இடத்த அதிபதி போய் ரெண்டில் உட்காந்துருக்காருன்னா வாக்குல கவனம் தேவை, கொஞ்சம் சுடு சொல்களை குறைக்கணும். கொடுத்த ஒருத்தருக்கு வாக்கு கொடுக்கும்போது முன்ன பின்ன யோசித்து கொடுக்கணும். இது ஏன்னா அந்த தவறக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டமும் இருக்குது. ஏன்னா எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத நன்மையும் கூட. அப்போ எதிர்பாராத நன்மையும் இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் கொஞ்சம் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கும் தவிர்த்து கொள்வதும் சிறப்பாக இருக்கும். ஆக புதனும் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தர இருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்த அதிபதி கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். இந்த ஏழாம் இடத்த அதிபதி சூரியன் உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறார். ஏழாம் இடத்த அதிபதி ரா இப்போ இந்த ராசியில சஞ்சரிக்கிறார். இப்போ என்ன அப்படின்னா எல்லா ராசியுமே பார்த்தீங்கன்னா திருமணம், குழந்தை பிறப்பு, குல கரு உண்டாகக்கூடிய இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகளையே சு சுட்டி காட்டுது கும்பராசிக்கு. அப்போ ஏழாம் இடத்த அதிபதி ராசியில் இருக்காருன்னா திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும் இந்த மாதம், மாசி மாதம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்கள், உங்களுடைய தொழிலில் வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பாக இருக்கும். சமூகத்தில் உயர்ந்த ம அதாவது அரச அரசு சார்ந்தவர்கள், உயர்ந்த மனிதர்கள், பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, அறிமுகம் ஏற்படும். ஏழா ஏழாம் அதிபதி சூரியன் உங்கள் ராசியில் இருக்கும் பொழுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் இடங்கிறது கூட்டு தொழில், கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா சமூகம், வாடிக்கையாளர்கள், இந்த சமூகத்தில் ஒரு நல்ல பேர் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனாலும் சூரியன் ராசியில் உட்காந்துருக்காருன்னா உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்களில் கவனமாக இருக்கணும். காய்ச்சல் வர்றது, த தலைவலி, கண்ணு கண்ணு சம்பந்தமான பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனாலும் சூரியன் உங்களுக்கு பெரிய மனிதர்களுடைய தொடர்பும் அதே போல் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் கை கொடுக்கவும் வைக்க வைக்கக்கூடியவராக இருப்பார். அல்லது வாழ்க்கை துணை வழி அனுகூலங்கள், ஆதாயங்களை பெறக்கூடிய அமைப்புலையும் இருக்கிறது ஏழாம் இடத்த அதிபதி ராசியில் இருக்கும் பொழுது. ஆக கும்பராசிக்கு இந்த மாதம் அனைத்து கிரகங்களும் மிக அற்புதமான நிலையிலே இருக்கிறது. அதோட ஜென்ம சனியுடைய காலமும் முடிவடைய போகிறது. ஆக இனி கும்பராசிக்காரர்களுக்கு படிப்படியான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக அதற்கு முதல் படியாக இந்த மாசி மாதம் அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.